பார்த்தீங்கன்னா இயல் ஒன்று, இயல் ஒன்றில் நெடுவினாவில் ஃபஸ்ட்டு கொஸ்டின் ஃபஸ்ட்டு கொஸ்டின் என்ன சொல்கிறாங்கன்னா, மனோன்மணியம் சுந்தரனாரின் தமிழ்தாய் வாழ்த்து பாடலையும் பெருஞ்சித்திரனாரின் தமிழ் வாழ்த்தையும் ஒப்பிட்டு மேடை பேச்சு. அதாவது மனோன்மணியம் சுந்தரனார் தமிழ்தாய் வாழ்த்து பாடல் பாடிருக்கிறாரு, பெருஞ்சித்திரனார் தமிழ் வாழ்த்து பாடிருக்கிறாரு. இது ரெண்டையும் ஒப்பிட்டு, அதாவது இது ரெண்டையும் ஒப்பிட்டுனா ஒரே டாப்பிக்காக இருக்கணும். ஒரே டாப்பிக்கில் இவர் இந்த சுந்தரனார் என்ன சொல்லிருக்கிறாரு, பெருஞ்சித்திரனார் அந்த ஒரே விஷயத்தை இவர் என்ன கான்செப்டில், இவர் எந்த மாடலில் சொல்கிறாரு, பெருஞ்சித்திரனார் எந்த மாடலில் சொல்கிறாருன்னு தான் கொஸ்டின். ஓகே, ரெண்டையும் ஒப்பிட்டு மேடை பேச்சு. ஓகே, நான் ஷார்ட்டாக உங்களுக்கு அந்த கான்செப்டை மட்டும் சொல்லிடுறேன். இப்போ ஃபஸ்ட்டு என்ன பண்ணுறாங்கன்னா, குமரிக்கண்டத்தை பற்றி ரெண்டு பேரும் சொல்லும்போது சுந்தரனார் என்ன சொல்கிறாருன்னா, குமரிக்கண்டம் அப்படிங்கிறத மொத்தமாக பூமியவே எடுத்துக்கிறாரு. அதாவது பூமி என்ற பெண், பூமி வந்து ஒரு பெண்ணாக சொல்கிறாரு. பூமி என்ற பெண் நீராலான கடலை, அதாவது நிலம் வந்து பெண்ணோட உடல், ஓகேவா, நீர் வந்து ட்ரெஸ்ஸாக நினச்சிக்கிறாரு. பூமி என்ற பெண் நீராலான கடலை ஆடையாக கொண்டு விளங்குவதாக தமிழ்தாய் பாடல் விளக்குகிறது. ஓகேவா, இவர் பூமியை குமரிக்கண்டத்தை மொத்தமாக பூமியை வச்சே சொல்லிடுறாரு. ஆனால் பெருஞ்சித்திரனார் இந்த குமரிக்கண்டம், குமரிக்கண்டம்னா ஒன்றும் இல்லை, தமிழ் இருக்கிற தமிழ்நாட்டை சேர்ந்த இந்த கன்னியாகுமரி இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து அந்த காலத்தில் வந்து ஒரு கண்டமாகவே பார்க்கப்பட்டது. ஓகேவா, அதனால் குமரிக்கண்டம் அவர் வந்து பூமியவே சொல்லிடுறாரு. இவர் வந்து குமரிக்கண்டத்தை என்ன சொல்கிறாருன்னா, கடல் கொண்ட குமரிக்கண்டத்தில், கன்னியாகுமரிக்கு அந்தாண்ட கடல் இருக்குது பார்த்தீங்களா, அதை பேஸ் பண்ணி கடல் இருக்கிற அந்த குமரிக்கண்டத்தில் நிலைத்து அர நிலைத்து அரசாண்ட மண்ணுலக பேரரசு. ஓகேவா, இந்த தமிழ் மொழியை தான் பேஸ் பண்ணுறாரு. என்ன சொல்கிறாருன்னா, கடல் இருக்கிற குமரிக்கண்டத்தில் நிலைத்து அரசாண்ட, சேர சோழ பாண்டியெல்லாம் அரசாண்டாங்கல்ல, அதை வந்து சொல்கிறாரு. நிலைத்து அரசாண்ட மண்ணுலக பேரரசு என்ற பாவலர் பாராட்டுகிறார். குமரிக்கண்டத்தை வந்து அவர் பூமியை வச்சு சொல்கிறாரு. இவர் வந்து இந்த கடல் இருக்கிற இடத்தையும் அதை அரசாண்ட நம்ம தமிழர்களை வச்சு சொல்கிறாரு. அடுத்தது தமிழ்தாய் புகழ், செகண்ட் டாபிக். தமிழ்தாய் புகழை ரெண்டு பேரும் எப்படி சொல்கிறாங்கன்னா, இவர் வந்து நிலத்தை பேஸ் பண்ணியே சொல்லிடுறாரு சுந்தரனார். பெருஞ்சித்திரனார் தமிழில் இருக்கிற பழமையான நூல் அதை பற்றி இதுதான் இதுக்கு புகழ் அப்படிங்கிறாரு. நிலத்தை வச்சு எப்படி சொல்கிறாருன்னா, தமிழையும் நிலத்தையும் எப்படி மேட்ச் பண்ணுறாரு பாருங்கள். தமிழ் தாயின் சிறப்புமிக்க அழகிய முகமாக பாரத கண்டம் திகழ்கிறது. அதான் இந்தியாங்கிறது தமிழ் தாயோட முகம். ஓகேவா, அதுக்குன்னு இந்தியா ஃபுல்லாக தமிழ் பேசுகிறாங்களான்னு கிடையாது. அதை பாருங்கள், அடுத்தடுத்த ஸ்டெப்பில் எப்படி சொல்கிறாருன்னா, அம்முகத்திற்கு பிறை நிலவு போன்ற நெற்றியாக தக்கான பீடபூமி. தக்கான பீடபூமினா தெற்கு பகுதியாக வரும். ஓகேவா, நீங்கள் சோசியல் மேப்பில் வரைஞ்சிருப்பீங்க, அது வந்து இந்த தமிழ்நாட்டையும் டச் பண்ணும். ஓகேவா, அம்முகத்திற்கு பிறை நிலவு போன்ற நெற்றியாக தக்கான பீடபூமி அமைந்துள்ளது. அந்த நெற்றியில் நறுமணமிக்க, அதாவது தக்கான பீடபூமி நெற்றின்ட்டார், அந்த நெற்றிக்குள்ளே இருக்கிற நறுமணமிக்க பொட்டு வைத்தது போல் தமிழகம். ஓகேவா, தக்கான பீடபூமி தெற்கு பக்கமாக இருக்கும். அதில் அதாவது இந்தியாங்கிறது ஒரு தமிழ் தாயோட முகம். ஓகேவா? அதில் தக்கான பீடபூமி நெற்றி, அதில் வந்து தமிழ் பேசுகிற தமிழகம் வந்து பொட்டு வச்ச மாதிரி இருக்குதுங்கிறாரு. இப்போ இதுக்கும் தமிழுக்கும் என்ன ஒத்துமைனா, பொட்டு எப்படி வா நறுமணம் வந்து, அதாவது பொட்டோட வாசம் வந்து மற்றவங்களுக்கு பரவி அவங்கள வந்து சந்த இன்புற செய்யுமோ, அதுபோல் தமிழ் தாய் என்ன பண்ணுதுன்னா பொட்டு மாதிரியே அது இதுவும் நாலா பக்கமும் பரவுது. ஓகேவா? பொட்டோட நறுமணம், அதாவது பொட்டோட ந வாசம் வந்து நாலா பக்கமும் பரவும். இது தமிழ் வந்து என்ன பண்ணுதுன்னா தமிழ் மொழி நாலா பக்கமும் பரவி புகழ் பெற்றவளாக இருக்கிறாள். ஓகேவா? தமிழ் மொழி அந்த பாரத கண்டம் ஃபுல்லாகவே இதில் வந்து பொட்டு தான் தமிழ்நாடுன்னு சொல்லிட்டாரு. பொட்டு எப்படி நாலா பக்கமும் பரவுதோ பொட்டோட வாசம், அது மாதிரி தமிழும் இந்தியா ஃபுல்லாக பரவி, ஓகேவா, புகழ் பெற்றவளாக இருக்கிறாள் என்று தமிழ்தாய் பாடல் விளக்குகிறது. அதே பெருஞ்சித்திரனார் தமிழ்தாயோட புகழ், தமிழோட புகழ் எப்படி சொல்கிறாருன்னா, அழகாய் அமைந்த செந்தமிழ் பழமைக்கு பழமையை தோன்றிய நறுங்கனி. ஓகேவா? செந்தமிழ் மிகவும் பழமையான தமிழ், அதை பழமைக்கு பழமையாக தோன்றிய நறுங்கனி, பாண்டிய மன்னனின் மகள். ஏன்னா பாண்டியன் தான் தமிழை வளர்த்தான் அப்படிம்பாங்க. பாண்டிய மன்னனுக்கு மகளாகவும் இருந்திருக்கு. திருக்குறளின் பெருமைக்குரியவள். தமிழில் திருக்குறள் இருக்கிறதுனால அந்த பெருமை வந்து தமிழுக்கே உரியது. பத்து பாட்டு பத்து பாட்டு எட்டு தொகை பதினெண் கீழ்கணக்கு நிலைத்த சிலப்பதிகாரம் அழகிய மணிமேகலையை மணிமேகலையாக புகழ் பெற்று விளங்குகிறாள். அதாவது இந்த புக்கு மூலிமா தமிழ் வந்து புகழ் பெற்று விளங்குறதா சொல்கிறாரு. ஓகே, தமிழ் வந்து பழமையானது, செந்தமிழ். ஓகேவா? பாண்டிய மன்னனுக்கு மகளாக இருந்திருக்கு. அதே டைமில் இந்த நூல்கள்லாம் பார்த்திங்கன்னா திருக்குறள், பத்து பாட்டு, எட்டு தொகை, பதினெண் கீழ்கணக்கு, நிலைத்த சிலப்பதிகாரம், அழகிய மணிமேகலையாக புகழ் பெற்று விளங்குகிறார். இந்த புக்கெல்லாம் தமிழ் வந்து புகழ் பெற்று விளங்குது அப்படிங்கிறாங்க. ஓகேவா? இவர் வந்து இந்த நிலத்தை பேஸ் பண்ணி தமிழ் மொழி எப்படி நாலா பக்கமும் பரவுதுன்னு சொல்லிட்டாரு. அதே பெருஞ்சித்திரனார் என்ன சொல்கிறாருன்னா, நம்ம தமிழில் இருக்கிற பழைய நூல்கள்லாம் நூல்களுக்கு தமிழுக்கு நூல்களால் தமிழுக்கு பெருமை அப்படிங்கிறாரு. அதே தமிழ் தாயின் சிறப்பு, இதுக்கு ஒவ்வொருத்தருக்கும் இப்போ தனி சிறப்பு டேலண்ட் இருக்குங்கிற பார்த்தீங்களா? அது மாதிரி தமிழ் தாய்க்கு என்ன டேலண்ட் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா தமிழ் மொழியின் வளம். ஓகேவா? அதோட வளம் என்னன்னு பார்த்தீங்கன்னா உலகின் மூத்த மொழியாக இருந்தோம். மூத்த மொழினா ஆரம்பத்துலேருந்தே உலகம் தோன்றிய முதல் பேசப்படும் மொழி தமிழ் மொழிங்கிறாங்க. உலகின் மூத்த மொழியாக இருந்தும் இன்றளவும் இளமையாக இருக்கிறார். அதாவது ஆரம்ப காலத்துலேருந்தே இருக்குது. ஒரு சிலர் சொல்லுவாங்கள்ல, ஆரம்ப காலத்துலேயே இருந்தால் வயசாக இருக்குமே அப்படின்ட்டு. ஆனால் தமிழ் மொழி வந்து இன்றும் இளமையாக இருக்கிறாள். ஏன்னா தமிழ் மொழியின் வளம் பெருகுகின்றதே தவிர குறையவில்லை. ஓகேவா? தமிழ் மொழி அப்படியே அழிஞ்சிட்டு போகலை, நாளுக்கு நாள் பெருகிட்டே வருது.
அப்படிப்பட்ட தமிழே தமிழாகிய பெண்ணே தாயே உன்னை வாழ்த்துகின்றேன் என தமிழ் தாய் பாடல் கூறுகிறது. ஓகேவா? தமிழ் மொழி தான் உலகம் தோன்றிய முதல் மொழி. உலகத்தில் தோன்றிய முதல் மொழியாக இருந்தாலும் அதுக்கு இன்னும் வயசாகலை. நாளுக்கு நாள் அதோட வளம் வந்து இளமை வந்து பெருகிட்டே வருதுங்கிறாங்க பார்த்தீங்களா? அது மாதிரி அதோட வளம் வந்து பெருகிட்டே வருது, குறையவில்லை அப்படிங்கிறாரு. அதே பெருஞ்சித்திரனார் என்ன சொல்கிறாருன்னா, பழம் பெருமையும் தனக்கென தனி சிறப்பும் இலக்கிய வளமும் கொண்டது தமிழ்மொழி. பழம்பெருமை அப்படின்னா பழைய காலத்துலேருந்தே இருக்குது, தனக்கென தனி சிறப்பு. அதாவது தமிழில் தான் அந்த திருக்குறள், மணிமேகலை, சிலப்பதிகாரம்லாம் புக்கு இருக்குது பார்த்தீங்களா? அதெல்லாம் தனக்கென தனி சிறப்பு. ஏன்னா மற்ற எதுலேயும் இல்லை, எனக்கு என்கிட்ட மட்டும்தான் இந்த மாதிரி புக்கெல்லாம் இருக்குது அப்படின்னு தனி சிறப்பாக சொல்லுறாரு. அதாவது தமிழில் வந்து சொல்கிற மாதிரி தமிழ் வந்து என்னென்னா பழம்பெருமை தனக்கென தனி சிறப்பு, என்கிட்ட இந்த மாதிரி புக்கெலாம் இருக்குது, மற்ற மொழியெல்லாம் இதெல்லாம் இல்லை அப்படிங்கிற மாதிரி அது கெத்தாக நிற்கிது. ஓகேவா? இலக்கிய வளமும் கொண்டது தமிழ் மொழி. வேற்று மொழியாளர் கூட தமிழை பற்றி உணர்ந்த புகழரை, அதாவது வேற்று மொழியாளர் கூட, அதாவது வேறு மொழிக்காரங்க கூட என்ன பண்ணுறாங்கன்னா தமிழ் மொழியை வந்து மொழிபெயர்த்து தமிழில் எவ்வளோ விஷயம் இருக்குது, தமிழ் நல்லபடியாக இருக்குது அப்படிங்கிறனால அவங்க லாங்குவேஜுக்கு மொழிபெயர்த்துக்கிட்டு போகிறாங்க. ஓகே, தமிழில் இருக்கிற புத்தகமாகட்டும் திருக்குறளாகட்டும் மற்ற மொழியில் மொழிபெயர்த்துக்கிட்டு போகிறாங்க. இது வந்து தமிழ் தாயின் தனி சிறப்பு. தமிழ் மொழி வந்து வேறு மொழியில் இருக்கிற புத்தகத்தை வந்து டிரான்ஸ்லேட் பண்ணல, ஆனால் தமிழ் மொழியில் இருக்கிற புக்கை மற்ற லாங்குவேஜுக்காரங்க டிரான்ஸ்லேட் பண்ணிட்டு போகிறதா சொல்கிறாரு.